இந்த ஆயிரம் கோடி கதையை மட்டும் விடவே மாட்டாங்க போல சினிமா வட்டாரங்கள். ஒவ்வொரு திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளா இருக்கட்டும் அண்ட் அதே மாதிரி ட்ரைலரா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு இந்த திரைப்படம் ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி அப்படின்னு பல கதைகள் வந்து வெளியாகும். பட் என்னதான் சொன்னாலும் தமிழ் சினிமால ஒரு திரைப்படம் வந்துட்டு ஆயிரம் கோடி வசூல் பண்ணுது அப்படின்றது வந்து சாத்தியமே கிடையாது அப்படின்னு தான் நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. ஏன்னா தமிழ் சினிமால இது வரைக்கும் எந்த திரைப்படமும் ஆயிரம் கோடி வசூல் பண்ணது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய கூலி திரைப்படம் கண்டிப்பா ஆயிரம் கோடியை வசூல் பண்ணும் அப்படின்னு மறுபடியும் ஒரு ஹைப்பை வந்து கலப்பி விட்டுட்டு இருக்காங்க சினிமா வட்டாரத்துல. காரணம் என்னன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் வந்துட்டு திரைப்படத்தோட முதல் பாதியை பார்த்திருக்காரு. ஸோ பார்த்ததுக்கு அப்புறம் துள்ளி குதிச்சுட்டானா என்ன செதுக்கி வச்சிருக்காரு லோகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சூப்பரா தரமா படம் வந்திருக்கு அப்படின்னு. ஸோ அதனால ரொம்ப குஷி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால இந்த திரைப்படம் ஆயிரம் கோடின்னு சினிமா வட்டாரம் பேச்சு அடிபடுது. ஆனா என்ன சொன்னாலும் படம் ஆயிரம் கோடின்னு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணாலும் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரெல்லாம் தலைவரோட கூலிக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ். நாலா பக்கமும் உலகநாயகனை போட்டு அடிக்கிறாங்களேப்பா அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ வெளியாகக்கூடிய அவரோட திரைப்படங்கள் அடி வாங்கிட்டு இருக்கு. ரீசெண்ட் டைம்ல இந்தியன் பாகம் ரெண்டு செமையா வாங்கினுச்சு. அண்ட் அதை தொடர்ந்து லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மணிரத்னத்தோட இயக்கத்துல பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வெளியான திரைப்படம் தக் லைஃப். எல்லா பக்கமும் தக் லைஃபுக்கு பயங்கர அடின்னு தான் சொல்லணும். எதிர்பார்த்த அளவு வசூல் இல்லை இந்த திரைப்படத்துக்கு. ஸோ அதனால திரையரங்கு உரிமையாளர்கள் நஷ்ட ஈடு கேட்டிருக்காங்க மணிரத்னம் அண்ட் கமலஹாசன் கிட்ட. உதயநிதியோட ரெட் ஜெயண்ட் படம் வந்து ரெட் ஜெயண்ட் மூவி நிறுவனம் தான் இந்த படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கமலோட இந்த மார்க்கெட்ல அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. ஸோ உதயநிதி இந்த பிரச்சனையை எப்படியாவது சமாளிப்பாரா? ஏன்னா அவருக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கு அப்படின்றதால இந்த பிரச்சனையை வந்துட்டு எப்படி கையாள போறாங்க அப்படின்றத பாக்குறதுக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நஷ்ட ஈடு பிரச்சனைக்கு எப்படி பதில் சொல்ல போறாங்க அப்படின்றது தெரியல. தங்களுக்கு திரைப்படம் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒரு சில திரைப்படங்களோட கதைக்களத்தை பார்க்கும்போது உண்மையான சம்பவங்களை தழுவி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ட் அதுலயும் குறிப்பிட்டு பார்க்கும்போது ஒரு அதாவது கடவுளை தழுவி எடுக்கக்கூடிய திரைப்படங்கள். ஸோ அப்படி எடுக்கும்போது கண்டிப்பா அங்க வந்துட்டு நிறைய அமானுஷ்யமான விஷயங்களை பார்க்கக்கூடியதா இருக்குன்னு படக்குழுவை சார்ந்தவங்க சொல்லியிருக்கதை நம்ம கேட்டிருக்கலாம். எப்படி இருக்கும்போது காந்தாரா திரைப்பட படக்குழுவினருக்கு வந்துட்டு பயங்கரமா ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. ஸோ kantara two வந்துட்டு உயிர் பலி கேட்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா கர்நாடகாவில் வந்துட்டு மானிய அணையில காந்தாரா படம் வந்து நடந்துட்டு இருக்கு ஷூட்டிங். அண்ட் அப்போ படகு வந்து சடனா கவிழ்ந்ததால நிறைய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. நடிகர் ரிஷப் ஷெட்டி இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நீந்தி தான் உயிர் தப்பியிருக்காங்க. அண்ட் அதுக்கு முன்னாடியே மூணு நடிகர்கள் வந்துட்டு உயிரிழந்திருக்காங்க இந்த திரைப்படத்துல நடிக்கிறவங்க. ஸோ இந்த திரைப்படத்தை வந்துட்டு இந்த திரைப்படத்துல இருக்கக்கூடிய கதைக்களம் எதை தழுவி எடுக்கப்படுதோ அது மாதிரியே நடக்குதோ, இது வந்து கண்டிப்பா உயிர் பலி தான் கேக்குது அப்படின்ற மாதிரி தான் மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் காந்தாரா படத்தை ட்ராப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான வதந்திகளும் வந்து வெளியாக்கிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.